ஹாய் சொந்தங்களே, எப்படி இருக்கீங்க? வரப்போகிற மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் லாட்ரி வந்து வேறு விதமாக மாற்றிருக்காங்க. அவங்க வந்து ஒரு வெயிட்டேஜ் சேலரி பேஸ்ட் ஒரு லாட்ரி சிஸ்டம் கொண்டு வர போகிறாங்க. அண்ட் கூடவே இப்போ வந்து ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் புதுசாக H one B apply பண்ணுறவங்க, அதாவது யூஎஸ்க்கு வெளியிலேருந்து புதுசாக ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் கட்டினா தான் அந்த H one B வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ப்ரொக்ளமேஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் வச்சு பார்க்கும்போது ஒரு சர்ப்ரைசிங்காக ஒரு நியூ ட்ரெண்ட் ஒன்று வந்து எமர்ஜ் ஆகுது அப்படின்னு இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ்லாம் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சில ஃபாரம்ஸ் எல்லாம் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இது என்ன ஒரு சர்ப்ரைசிங் நியூ ட்ரெண்ட், இதனால் வந்து இதுக்கு பின்னாடி இருக்க பிஸ்னஸ் மோட்டோ என்னது, இதை எப்படிலாம் வந்து அப்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அண்ட் இதை இப்போ இந்த வருஷம் வந்து யாராவது H one B apply பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், போன செப்டம்பர் மாதம் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஃபேமஸாக புதுசாக H one B apply பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொக்ளமேஷன் வந்து சைன் பண்ணியிருந்தார். அண்ட் அது இன்னும் வந்து எஃபெக்டில் தான் இருக்குது. அதை எதிர்த்து கோர்ட்டில் அப்பீல்ஸ் போனாலும் அது வந்து இன்னும் எஃபெக்டில் தான் இருக்குது. அண்ட் இந்த இந்த வரப்போகிற லாட்ரி சீசனுக்கு அது எஃபெக்டில் தான் இருக்கும் அப்படின்னு எல்லாராலும் நம்பப்படுது, அன்டில் அன்லஸ் ஒரு ஜட்ஜ் வந்து கேன்சல் பண்ணுற வரைக்கும். அதனால் இந்த சீசனுக்கு இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. ஓகே, ஸோ இதனால் யாருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு உள்ள வேறு வீசாலேருந்து நீங்கள் ஹெச் ஒன் பிக்கு சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட்டஸ் பண்ணுற அந்த அப்ளிகண்ட்டுக்கு இது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்னு இப்போ வந்து எல்லாருக்கும் தெரியும். அதாவது எஃப் ஒன்லேருந்து ஹெச் ஒன், ஹெச் ஃபோர்லேருந்து ஹெச் ஒன், அதுக்கப்புறம் சில பேர் எல் ஒன்லேருந்து ஹெச் ஒன் போவாங்க, அந்த சிக்ஸ் இயர்ஸ் முடியும் போது போவாங்க. அதுக்கப்புறம் எல் டூவில் இருக்கவங்க கூட வந்து ஓகே ஃபேமிலியில் வந்து ஒருத்தர் வந்து வேறு வீசா ஸ்டேட்டஸில் இருந்தால் நல்லது அப்படிங்கிறதுக்காக கூட மாறி போவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீசா கேட்டகரியிலேருந்து ஹெச் ஒனுக்கு மாறி வருவாங்க. இந்த மாதிரி மாறி வரவங்க வந்து இந்த சீசன் வந்து அவங்களுக்கு ஒரு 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 பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அப்படின்னு எல்லாராலும் வந்து எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வெளியிலேருந்து புதுசாக அப்ளை பண்ணி வர H one B அப்ளிகன்ஸ்லாம் இந்த வாட்டி வந்து இருக்க போகிறது இல்லை. அதனால் அமெரிக்காவுக்குள்ளே இருக்கிற இந்த அப்ளிகன்ஸ்லாம் இது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்க போகுது. ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு லாட்ரி சைக்கிள் அண்ட் வித்தியாசமான ஒரு கேலண்டர் இயராக இருக்க போகுதுன்றது மட்டும் சந்தேகமே இல்லை. இதில் இப்போ வந்து இந்த சர்ப்ரைசிங் ட்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக சே ஃபார் எக்ஸாம்பிள் வெளியிலேருந்து காம்படிஷன் வந்து குறையுது அண்ட் அமெரிக்காவுக்குள்ளேயே வந்து சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட்டஸ் மாறுறவங்க அப்ளிகன்ட் வந்து இன்கேஸ் நீங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் அப்ளிகன்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நமக்கு தெரியும் நார்மலாக வந்து ஒரு கேலண்டர் இயரில் sixty five thousand normal visas தான் அவங்க வந்து அலோகேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி தௌசண்ட் வீசாஸ் வந்து மாஸ்டர் படித்தவங்களுக்கு. ஸோ இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் அப்ளிகன்ஸ் தான் மொத்தமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் இந்த சர்ப்ரைசிங் நியூ ட்ரெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு தியரி தான். ஆனால் இதுக்கப்புறம் அந்த டேட்டா வர வர தான் இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு தியரி. ஸோ அது என்ன தியரின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது லெஸ் நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அண்ட் இந்த H one B lottery system மாற்றினதுக்கோ இல்லை இப்போ இன்னொரு ஒரு ரூல் கூட இருக்குது, இந்த ப்ரிவேலிங் வேஜஸ் எல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு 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 ப்ரப்போசல் வந்து இன் ப்ரப்போசல் இருக்குது, ஒன்றும் ஃபைனலைஸ் ஆகலை, அது வந்து இன் ப்ரப்போசல் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே எதுக்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இந்த ஃப்ராடெல்லாம் தடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து இந்த சில கன்சல்டன்சி கம்பெனிஸ்லாம் வந்து வெளியிலேருந்து சீப்பான லேபர்லாம் ஆள் கொண்டு வராங்க, இதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக தான் இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணாங்க. ஆனால் இப்போது இந்த மாதிரி பண்ணுறதுனால அப்ளிகன்ஸ் ரொம்ப கம்மியாக வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே H one B கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நிலமை வருது. சில கம்பெனிஸும் அண்ட் சில கன்சல்டன்சி கம்பெனிஸும் இந்த எல் ஒன் எல் டூ, அதாவது level one and level two இந்த வேஜ்லேயே வந்து ஸ்டிக் பண்ணுவாங்க. லெவல் த்ரீயோ லெவல் ஃபோரோ கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த சிஸ்டம் ஹோல் சிஸ்டமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க பர்சனுக்கு, அவங்க லெவல் ஃபோர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க பர்சனுக்கு அது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அண்ட் இவங்க இப்போ நிறைய குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கம்பெனிஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆளும் கூட அவங்க வந்து லெவல் ஒன் லெவல் டூவில் கொடுத்தே வந்து வேலைக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டுனால இந்த சிஸ்டமே சேஞ்ச் பண்ணப்பட்டது. ஆனால் இப்போது அப்ளிகன்ஸ் கம்மியாக வர ஆரம்பிச்சதுனாலே அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு வீசா கிடச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது எதுக்கு வந்து லெவல் த்ரீ லெவல் ஃபோர் வந்து போவாங்க? லெவல் ஒன் லெவல் டூ வேஜ்லேயே அவங்க வந்து ஸ்டிக் பண்ணிப்பாங்க. அப்போது இவ்வளோ சேஞ்சஸ் கொண்டு வந்ததே level three level four wages எல்லாம் வந்து புஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அதுவே இப்போ வந்து இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற ஒரு நியூ ட்ரெண்டாக எமர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இங்கே இருக்க எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுனால இது ஒரு ப்ராப்ளமோ தெரியல, ஒன்றும் டிஃபைன் பண்ணப்படலை. ஆனால் இது ஒரு தியரி தான், இன்னும் வந்து ப்ராக்டிக்கலாக இல்லை. இந்த மாதிரி ஒருவேளை இது ப்ராக்டிக்கலாக ஆச்சு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ராட் வந்து மொத்தமாக தடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆன மாதிரி அர்த்தம் அப்படிங்கிறதும் அந்த எக்ஸ்பர்ட்ஸோட ஒரு கருத்தாக இருக்குது. இது வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்னு இந்த வர சீசன்லையோ இல்லை அதுக்கு அடுத்த சீசன்லையோ அந்த டேட்டாவை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இப்போ இந்த மேலே சொன்ன பாயிண்ட்ல இருக்க ஒரு முக்கியமான கண்டிஷன்ஸ் அப்ளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகன்ஸ் வந்து கம்மியாக வந்தா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஆனால் இப்போ இப்போ இருக்க ஒரு எஸ்டிமேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ்க்குள்ளே வந்து மெயினாக இது யார் அதிகமாக யூஸ் பண்ணிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எஃப் ஒன்லேருந்து ஹெச் ஒன் மாறுற இந்த சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட்டஸ் கேண்டிடேட்ஸ் தான் அது நிறைய வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இவங்க வந்து இப்போதைக்கு யூஎஸில் ஒரு எஸ்டிமேட் படி டூ லேக்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக் கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் சொல்லுது. ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க எல்லாருமே இந்த வருஷம் வந்து கன்ஃபார்மாக அப்ளை பண்ணுவாங்க, எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய ஹேர்டல்ஸ் இருக்குது. அப்போ உள்ள யூஎஸ்குள்ளேருந்தே அப்ளை பண்ணால் மட்டும்தான், சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட்டஸ் அப்ளை பண்ணால் மட்டும்தான் H one B கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் தான் வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபீஸ் வந்து அப்ளிகபிள் ஆகாது. அதனால எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷம் இது வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப லைக்லி, லெஸ் லைக்லி சான்ஸ். ஏன்னா நீங்கள் வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் வீசாவை மொத்தமாக யூஸ் ஆகிடும் அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இதுவே வந்து first year, second year, third year ஆகும்போது இந்த நம்பர்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக எஃப் ஒன்ல உள்ள வரவங்களோட எண்ணிக்கையும் குறையுது. நான் இருக்கிற ஏரியா பக்கத்தில் இருக்க காலேஜில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சீசனுக்கு மட்டும் வந்து நைன் ஹண்ட்ரட் கேண்டிடேட்ஸ் வந்தாங்க படிக்கிறதுக்கு. ஆனால் இந்த சீசனில் எவ்வளோ வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு பேர் தான் வந்திருக்காங்கன்னு ஒருத்தர் வந்து சொன்னார். ஸோ இது வந்து ஒரு டிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ். இது வந்து எங்கள் ஏரியாவுக்கு மேபி ஒரு ஒரு சிட்டிக்கும் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் வேறு மாதிரி இருக்கலாம். பட் ஜென்ரலாகவே குறையுது அப்படிங்கிறது மட்டும் வந்து எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இங்கே இருக்கிறவங்களும் வந்து அப்ளை பண்ணிட்டே போகிறாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே கிடச்சிட்டே போகுது அப்படின்னும் போது ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் என்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்த ட்ரெண்ட் வந்து எமர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Which means that sixty five thousand visa slots இருக்குது அப்படின்னா அது வந்து வெறும் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்ளிகன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இது வந்து பாசிபிள் அப்படின்னு ஒரு தியரி வந்து பேசப்படுது. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி கிரிட்டிக்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதை எப்படி பார்க்குறாங்கன்னா, இப்போ சொன்ன மாதிரி அந்த ஒரு ட்ரெண்ட் எமர்ஜ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், கம்மியான அப்ளிகன்ட் வராங்க, அந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா, இப்போது டூ தௌசண்ட்ஸில் யூஎஸில் ஒரு பெருசாக பேசப்பட்ட விஷயம் என்ன வந்து இங்கே இருக்க மக்கள் எடுக்கிறதுக்கு பதிலாக வெளியிலேருந்து ஹெச் ஒன் பியை கொண்டு வந்துடுறாங்க அப்படின்ற ஒரு கன்சர்ன் தான் வந்து இன்னி வரைக்கும் பேசப்படுது. அது டூ தௌசண்ட்லேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் அதான் வந்து ஒரு பெரிய விஷயம் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய பாலிசி சேஞ்சஸ் இப்போ வரதுக்கான காரணமும் அதுதான். ஆனால் இப்போ அதை தடுக்கிறதுக்காக கொண்டு வந்த ரூல்னால என்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வச்சு இதே மாதிரி வந்து மார்க்கெட்டை ஃப்ளட் பண்ணுறதுக்கு நிறைய கன்சல்டன்சி கம்பெனிஸ் ஏதாவது வந்து பண்ணுவாங்க. அதனால ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த எக்ஸ்பர்ட்ஸோட கருத்தாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க டேலண்டடாக இருக்காங்க, அதனால் அவங்க டேலண்ட்டுக்கு ஏற்ற ஜாப் கிடைக்கணும், அது வந்து அவங்க they are well deserved. ஆனால் இங்கே ஒரு சில நேரத்தில் டெஸ்பரேட்டாக யாராவது இருந்து அதை வந்து கன்சல்டன்சி கம்பெனிஸ் மேக் யூஸ் பண்ணிப்பாங்களோ அப்படிங்கிறது தான் இங்கேருந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால் வந்து இப்போது இந்த இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா எஃப் ஒன்லேருந்து ஹெச் ஒன் மாறவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால் இதுக்காக நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி கரெக்டான கன்சல்டன்சியை பார்த்து தேடி கண்டுபிடிச்சி போகணும் அப்படிங்கிறதும் இங்கே வந்து ஒரு பெரிய பாயிண்ட்டாக வந்து முன் வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு சில நேரத்தில் கன்சல்டன்சி கம்பெனிஸ் வந்து அவங்க அந்த ஏதாவது மார்க்கெட்டை பிடிக்கணும், ஜாபை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு லூப் ஹோலை பயன்படுத்தி அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு ஜாபில் வந்து உட்கார வச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா ஏதோ ஒரு காரணத்தால் அந்த கன்சல்டன்சி ஆப்ரேட் ஆக முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அவங்க அதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அண்ட் இங்கே என்ன ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது இந்த மாதிரி முன்னாடி நடந்தது கூட பார்த்துருக்கோம். இந்த கன்சல்டன்சி கம்பெனிஸ் வந்து அவங்க வந்து திவால் ஆயிடுவாங்க, அவங்க போயிடுவாங்க, அவங்க வேற ஒரு பேரில் வேற கன்சல்டன்சி மாதிரி அவங்க வந்து they'll be gone. But அந்த சிஸ்டமில் வந்து அந்த கன்சல்டன்சி வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா நீங்கள் க்ரீன் கார்டு அப்ளை பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஹெச் ஒன் பி ரெனியூவல் போகும்போதோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிடேட்டும் வந்து அந்த கன்சல்டன்சியில் அப்போ வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு, ஸோ அப்போ இவரும் வந்து ஃப்ராடாக தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்ளமேட்டிக் வரத்துக்கு வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது, இந்த மாதிரி இருந்தது. ஸோ இதனால் கன்சல்டன்சியை சூஸ் பண்ணும்போது நார்மலாக ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ எல்லாராலையும் முன்வைக்கிற ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு சில பேருக்கு தோணலாம், இப்போ தான் வந்து புதுசாக ஒரு ரூல், அதாவது ப்ரிவேலிங் வேஜஸ் எல்லாம் அந்தந்த ரீஜனுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில் ப்ரப்போசல் போயிட்டு இருக்கு. அண்ட் அதுவும் வந்து லாட்ரி சீசனுக்கு முன்னாடி கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அப்போ அதை கொண்டு வந்துட்டா அது வந்து தடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினைக்க தோணும். ஆனால் ப்ரிவேலிங் வேஜ் இன்க்ரீஸ் பண்ணால் கூட ஸ்டில் கம்பெனிஸ்லாம் வந்து லெவல் ஒன் லெவல் டூலேயே ஸ்டிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இது நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் டீப்பராக அனலைஸ் பண்ணினாலே தெரிஞ்சிடும். ஸோ இந்த ரூல் வந்து என்ன பண்ணாலும் இந்த லாட்ரியை வந்து அஃபெக்ட் பண்ணாது. இப்போ நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ண இந்த விஷயத்தை வந்து அஃபெக்ட் பண்ணாத மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஏ ஆப்வியஸ்லி வேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், பட் இருந்தாலும் அப்ளிகன்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்காங்க. அப்போ நம்ம வந்து எதுக்கு லெவல் த்ரீ லெவல் ஃபோர்லாம் போகணும், நம்ம லெவல் ஒன்லேயே ஸ்டிக் பண்ணிக்கலாம், இல்லை லெவல் டூலேயே ஸ்டிக் பண்ணிக்கலாம், நம்ம தான் அப்ரூவ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்டுக்கு அவங்க வந்து கன்சல்டன்சி கம்பெனிஸ் வந்து புஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இப்போ இருக்க ஒரு பெரிய கன்சர்னு. ஸோ இது வந்து எல்லாமே ஒரே ஒரு பாயிண்ட்டை பேஸ் பண்ணி அண்ட் அசியூம் பண்ணி தான் முன்னாடி போகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகன்ஸ் வந்து கம்மியாக வருவாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்லாட்ஸ் கூட வந்து அப்ளிகன்ஸ் கூட வராது அப்படிங்கிற அசம்ஷனில் தான். ஆனால் இந்த வருஷம் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி, அடுத்த அடுத்த வருஷம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுக்குள்ளே வேறு ஏதாவது சேஞ்சஸ் வருதா, இல்லை வந்து இந்த ட்ரெண்டை பார்த்து வந்து யூஎஸ்ஏஸோ இல்லை வந்து ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனோ வேறு ஏதாவது ரூல் கொண்டு வருவாங்களா அப்படின்னு தெரியாது. இது எல்லாமே வந்து அந்த அசம்ஷனை வச்சு தான் வந்து பேசியிருக்கோம். அண்ட் டேட்டா வர வர இது வந்து தியரி தியரியாகவே இருக்க போகுதா இல்லை இது ப்ராக்டிக்கலாக இருக்க போகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அந்த நேரத்தில் அது என்ன ஏது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதாங்க. நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸில் நீங்கள் வந்து இல்லை ப்ரோ இது கொஞ்சம் மாற்றி பேசியிருந்திருக்கலாம், இது வந்து வேறு மாதிரி பேசியிருந்திருக்கலாம், இது வந்து I think இந்த பாயிண்ட் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ, இல்லை இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி தான் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலோ தாராளமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, tata, take care, bye bye and சொந்தம் தொடர Subscribe.